الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا والصلاة والسلام على النبي الذي يرسل للناس بشيرا ونذيرا وقانتا آناء الليل ساجدا وسهيرا وعلى آله وصحبه الذين اتبعوه على أثره ونهجه كثيرا فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم أَمَّنْ هُوَ قَانِتٌ آنَاءَ اللَّيْلِ سَاجِدٍ وَقَائِمًا يَحْذُرُ الْآخِرَةَ وَيَرُجُو رَحْمَةَ رَبِّهِ قُلْ هَلْ يستوي الَّذِينَ يَعْلَمُونَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ إِنَّمَا يتذكر أُولُو الْأَلْبَابِ الحمد لله على نعمه وعطيه للسرنة وعطيه الله وعطيه أنتم வழிகாட்டல்களில் மிகச்சிறந்த வழிகாட்டல் பெருமான சொல்லா அலி வசல்லம் அவர்கள் தந்த வழிகாட்டல் என்றும் விடயங்களில் மிக கெட்டது மோசமானது மார்க்கம் என்ற பெயரில் உட்புகுத்தப்பட்டவைகள் நூன அனுஷ்டானங்களாக இருக்கின்றன இவைகள் நாளை மறுமையில் அந்நபரை நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியங்களாகவும் இருக்கின்றன என்கிற நபி சொல்லாஹ் அலி அவர்களுடைய பொன்மொழியை தெளிவுபடுத்தி விரிவுபடுத்தி சொன்னவனாக அலஹம்துல்லா மற்றுமொரு அழகியதொரு மாலை பொழுதில் உங்களை இன்றைய இந்த வெள்ளிக்கிழமை நாள் தினத்தில் நாம் முக்கியமான ஒரு பகுதியில் இருக்கிறோம் அதுதான் துவா பிரார்த்தனை பற்றி அதில் நாம் படிக்கக்கூடிய அந்த துவாக்கள் அதில் முக்கியமான ஒரு துவாவை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் அதுதான் அலாஹின்னி அஸ் அலுக இல்ம நாபியாதுபிக என்கிற அந்த து இந்த துவுக்கு அர்த்தத்தை பார்ப்போம் இன்னி அல்ல இறைவா எனக்கு பிரயோசனமான அறிவை தருவாயாக என்பதை நான் கேட்கிறேன் அல்லஹும இன்னி அஸ் அலுக கேட்கிறேன்மன் அறிவை உன்னிடத்தில் இறைவா நான் கேட்கிறேன் வாதுபிக்க உன்னிடத்தில் இருந்து இன்னும் நான் தேடுகிறேன் மின் மின் ஒரு அறிவில் இருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் ல என் அது பிரயோசனம் அளிக்காதே அப்படியான ஒரு அறிவில் இருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மீண்டும் ஒரு தடவை அதனை ஒவ்வொரு சொல்லுக்களாக நான் அர்த்தம் சொல்கிறேன் யா இன்னி நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் அறிவை பிரயோசனமான பிரயோசனமான அறிவை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் இன்னும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் மின் மின் ஒரு அறிவில் இருந்தும் லா என் அது பிரயோசனம் அளிக்காதே அப்படியான ஒரு அறிவில் இருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் இதில் இருந்து நீங்க ஒரு விடயத்தை ஆழமான ஒரு விடயத்தை விளங்கிக்கங்க இந்த அர்த்தம் உங்களுக்கு முன்னால் எப்படி சொல்ல சொல்லிருப்பார்கள் என்றால் இறைவா எனக்கு பிரயோசனமான அறிவித்தா பிரயோசனம் இல்லாத அறிவை விட்டும் பாதுகாரு இதுதான் நமக்கு பாடமான வாழையடி வாழையாக சொல்லித்தரப்படுகின்ற ஒரு வாக்கியமாக இருக்கிறது ஆனால் இன்று இது இந்த வசனத்துக்கு நான் தமிழ் அர்த்தத்தை சொல்லாக அதனுடைய வர்ணனையுடன் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சொற்களில் உள்ள இருக்கிற ஒவ்வொரு அர்த்தமும் ரொம்பவும் ஆழமானது நாம் வாழையாடியாக கேட்டிருந்த வாழையடி வாழையாக கேட்டிருந்த நம்முடைய காதுகளை ஒழித்த அப்படிப்பட்ட ஒரு அர்த்தம் இன்று நாம் உணர்ந்திருக்க மாட்டோம் என்று நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லா எப்படி என்றால் இதில் என்றால் இறைவா எனக்கு எல்லா அறிவையும் கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு அறிவை அந்த அறிவு வந்து இதுதான் என்று கேட்கல இறைவா எனக்கு அறிவை தருவாயாக அது அது எந்த அறிவு என்றால் அந்த அறிவு எனக்கு பிரயோசனமாக இருக்கும் அது மட்டுமல்லாமல் இறைவா எனக்கு ஏதாவது ஒரு அறிவில் இருந்தும் அதில் ஏற்படுகின்ற தீயவைகள்

பயனுள்ள அறிவை பிரயோஜனமான அறிவை தருவாயாக என்று நம்ம கேட்கிறோம் இந்த அறிவு அல்லாஹு அது அறிவு இருந்தால் தான் பிரயோசனமான அறிவு இருந்தால் தான் உண்மையான ஹலாலான எது ஹலால் என்று தேடி அறியக்கூடிய அந்த ரிஸ்கை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் மூன்றாவது அந்த அறிவு இருந்தால்தான் அமலான அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும் இது சாலையான அமல் என்று இருந்தால் மாத்திரமே எனவே அன்பார்ந்தவர்களை நாம காலையிலும் மாலையிலும் கேட்கக்கூடிய துவாக்கள்ல மிக முக்கியமான ஒரு துவா எல்லோரும் திரும்ப ஒரு தடவை சொல்லி பார்ப்போம் அல்லாஹும் نافعة وأعوذ بك من علم لا ينفع مربدي مرتدوي اللهم إني أسألك علما نافعا وأعوذ بك من علم لا ينفع اللهم إني أسألك علما, علماً نافعاً. نافعاً. نافعا. وأعوذ بك نافعاً. من, علم من علم لا ينفع. لا ينفع. يا رب صلانة. اللهم إني أسألك علما نافعا. وأعوذ بك من علم لا ينفع. خير الحمد لله، الله يبارك اللهم إني أسألك علما نافعا، بك <applause> من علم لا ينفع. مين சொல்லுர் இந்த அறிவு என்பது ஒவ்வொரு சொற்களிலும் இருக்கிறது யா ல்லா நாம் பேசக்கூடிய எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அந்த மொழியினுடைய திறனும் அந்த மொழியினுடைய அறிவும் அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலேயே நபி சொல்லா அலிசல்லம் அவர்கள் ஒரு மனிதன் மரணித்து விட்டான் மூன்று விடயங்கள் அவனை கபருக்கு பின்தொடர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றன செல்லக்கூடியவைகளாக இருக்கின்றன என்று நபி அவர்கள் சொன்ன மூன்று விடயங்களில் இந்த மூன்று விடயங்களுமே மனிதன் இந்த உலகத்தில் தன்னோட இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவன் மாத்திரம்தான் அதிகமானவராக இருக்கிறான் அதே பிறர் யாருக்கும் செல்லக்கூடாது என்னுடைய குடும்பத்தோடும் என்னோட மாத்திரம் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் முதலாவது சதக்கத்தின் ஜாதியா அதாவது சொத்துக்கள் அதை நிரந்தரமாக தான் வைத்துக் கொள்ள முடியாது யாரோ ஒருவருக்கு செலவழிக்கத்தக வேண்டிதான் இறைவன் எனக்கு தந்தான் அதனால் அதனை நான் நிரந்தர தர்மமாக ஒருத்தனுக்கு கொடுத்து விடுகிறேன் என்கிற இந்த அறிவும் இந்த பண வசதியும் என்னிடத்தில் இறைவன் தந்திருக்கிறதுக்கான காரணம் நான் மட்டும் சொந்த சொந்தம் கொண்டாடுவதற்கு அல்ல இரண்டாவது வலதும் சாயனும் எதிரூலகம் தனக்காக பிரார்த்திக்க கூடிய நல்ல பிள்ளை இந்த பிள்ளையை உருவாக்குற அந்த அறிவும் இறைவன் எனக்கு தந்திருக்க வேண்டும் அந்த பிள்ளையும் உருவாகி இருக்க வேண்டும் அந்த பிள்ளை தன்னுடைய தந்தைக்காக யாரெல்லாம் துவா கேட்கிறதுக்கு ஏற்பாடு செய்ய முடியுமோ அத்துணை பேரையும் ஏற்பாடு செய்யக்கூடிய அளவுக்கு தன்னுடைய தாய்க்கும் தனது தந்தைக்கும் அந்த பிள்ளைகள் ஏற்பாடு அந்த துவா பிரார்த்தனை தான் மட்டுமல்ல தான் கொடுக்கக்கூடிய ஒரு சதகாவினால் தான் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவினால் அந்த மனிதர் பிரயோசனம் அடைகிற காலம் எல்லாம் அவர் யாரெல்லாம் பிரயோச அதன் மூலம் யாரெல்லாம் பிரயோசனம் அடைகிறார்களோ அவர் பெறக்கூடிய அந்த நல்ல நேரத்தில் கேட்கக்கூடிய துவா யாரா எனக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அந்த மனிதர்களுக்கு நல்லது போய் சேரட்டும் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக அடுத்தது நவி அவர்கள் சொன்னார்கள் மின் அழிமி அதாவது மூன்றாவது விடயம் அதாவது ஒரு அழகியதொரு அறிவு அந்த அந்த கல்வி ஒரு கருவியாக மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினவர்களும் சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விடயம் அறிவு என்பது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விடயத்தில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள் இங்கிருக்கின்ற அத்தனை பேர்களில் எனக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் இதில் எத்தனை பேர் எவ்வளவு வசதியுடையவர்கள் அவர்களுடைய அறிவில் எந்த அளவுக்கு மேல்மட்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் இந்த உலகத்தில் மிகவும் உன்னதமான நிலையில் இருப்பார்கள் எந்த அளவுக்கு என்றால் மார்க் அறிவு அவர்கள் இந்த உலக அறிவு இரண்டையும் சேர்த்து படித்து மிக உச்சத்தில் இருப்பார்கள் இவர்களுடைய அறிவு அவர்களோடு மட்டும் இருந்து விட்டால் அது பிரயோசனம் இல்லாத அறிவு அது மட்டுமல்லாமல் ஒரு ஒரு ஆங்கிலம் படிக்கிறார் ஒரு டாக்டர் படிக்க படிக்கிறார் அல்லது ஒரு இன்ஜினியருக்கு படிக்கிறார் அல்லது ஏதோ ஒரு துறையை கற்கிறார் அந்த கற்ற அறிவை தன்னோடு வைத்திருக்காமல் ஒருவருக்கு கற்றுக் கொடுக்கிறார் அவர் அதனை கற்பதன் மூலம் அவர் சம்பாதிக்கிறார் சம்பாதித்து அந்த சம்பாத்தியத்தினால் ஒருவர் பிரயோசனம் அடைகிறார் அவருடைய தான் கற்றுக் கொடுத்த அறிவு யாருக்கோ எப்படி பயன்படுகிறது அந்த சம்பாத்தியத்தினால் ஒரு குழந்தை மார்க் அறிவி படிக்கிறது இந்த வட்டத்தில் எத்தனை பேர் யோசித்தார்கள் என்றால் கிடையாது இன்று நம் சமூகத்தில் அதிகமான ஒரு இடத்துல பார்க்கலாம் இந்த தொழிலில் நான் செய்தால் மட்டும்தான் எனக்கு கிடைக்கும் இந்த அறிவை மற்றவர்கள் தன்னோடு இருக்கிற வேலை செய்யவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் என்னுடைய வேலை போய்விடும் என்கிற அந்த பயத்தினாலேயே அந்த அறிவை சொல்லிக் கொடுப்பது கிடையாது காரணம் رزق எனக்கு இதில் மட்டும் தான் இருக்கிறது என்கிறதே அறிவாக இருக்கிறது. உண்மையான அறிவு யாருக்கு கிட்ட பயனுள்ளதாக இருக்குமோ அவன் என்ன செய்வான்? அதனंतर நபி அவர்கள் சொன்னார்கள், "اللهم إني أسألك علما نافعا وأعوذ بك من علم لا ينفع." ஒரு வழிகாட்டுதல் ஒரு மனிதனுக்கு அறிவு சார்ந்த வழிகாட்டுதல் யார் ஒழுங்கான முறையில் சொல்லி கொடுக்கிறார்களோ அதனால் அவன் பயன் அடைகிறானா மஷா அல்லாஹ். நீ விதைத்த விதை உனக்கு நாளையில் ஒரு அறுவடையாக வரப்போகிறது உன்னுடைய கபருக்கு அது தொடர்ந்து வரப்போகிறது தான் மூன்று விடயங்களை நபிசாஸ்லாம் அவர்கள் இன் கத அமல் எல்லா அமல்களும் செயல்களும் துண்டிக்கப்பட வேண்டும் பண்ணப்பட்டுவிடும் உனக்கும் உன்னுடைய கபருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது இந்த உலகத்தில் எவ்வளவுதான் என்னதான் நீ செய்திருந்தாலும் நீ செய்த இந்த மூன்று தான் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகிறது அதனால் தன் அல்லாஹு தாலா திருமறையில் கேட்கிறான் அழகான ஒரு விடயத்தை கேட்கிறான் சூரத்து அந்நஹலில் ஃபஸ் அகல திக்ரி இன் குந்தும் லாத்த அலமோன் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் தெரிந்தவர்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் அதை போன்று சூரத் ஸுமரில் அம்மன் ஹூ அ ஆனா அ லைலி சாஹிதன் ஒஹா யார் ஒருவர் அல்லாஹு தாலாவை இரவில் நின்று வணங்கி செய்து அதே போன்று அல்லாவை பண்ணி நினைவு கூறுகிறார்களோ அவர்கள் அதே போன்று மறுமையை அவர்கள் எச்சரிக்கிறார்கள் ஒயர்ஜூ ரஹமத் அரப் அல்லாவினுடைய ரஹ்மத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள் விரும்புகிறார்கள் என்று இறைவன் சொல்லிவிட்டு அல் லா கற்றவர்களும் கற்காதவர்களும் சமனாகுவார்களா என்று அல்லாஹு தாலா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னால் இந்த குருவான் வசனத்தில் சொல்லிக் காட்டுகிறான் அதை விட்டு சொல்லிவிட்டு இறைவன் திருமறையில் சொல்லுகிறான் இன்னமா எதோ உலுல் அல்பாப் அல்லாவை நினைவு கூறுவர் யார் என்றால் அறிவுடையோர்கள் மாத்திரம்தான் நினைவு கூறுவார்கள் அறிவு இல்லாதவர்கள் யாரும் நினைவு கூற மாட்டார்கள் என்கிறது தான் இதிலிருந்து தெள்ள தெளிவாக வழங்கக்கூடிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது அடுத்ததாக ஒரு இன்னொரு விடயம் அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லுகிறான் என்று அல்லாஹு தாலா திருமறையில் சூரத்துல் முஜாதலாவின் முதலாவது வசனத்தின் சொல்கிறதை நம்ம பார்க்கணும் இதுல அல்லாஹு தாலா உங்களில் அறிவுடையவர்கள் உயர்த்துகிறான் அறிவில்லாதவர்களை இணைசுகிறான் இது எதை என்று பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக மார்க் அறிவைத்தான் குறித்து பேசுகிறது அதே நேரம் உலக அறிவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் யாரெல்லாம் கற்றார்களோ பெரிய பெரிய சம்பளத்தில் போய் இருப்பார்கள் எனவே நாம் கேட்க வேண்டிய காலையிலும் மாலையிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும் இன்னி நாம் அடிக்கடி கேட்க வேண்டும் நம்முடைய அறிவு மற்றவர்கள் பலருக்கு பிரயோசனமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த துவாவை அடிக்கொடுக்காக அடிக்கொருக்காக நாம் கேட்க வேண்டிய கடமைப்பட இருக்கிறோம் ஏகவல்லவன் எனக்கும் உங்களுக்கும் இந்த அறிவின் மூலம் நாம் பிரயோசனம் படுகின்ற சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பையும் விதிந்த பரந்த உள்ளத்தையும் நமக்கு தந்த நொள்ள வேண்டும் அதனால் தான் மூசா அலி சலாத்து வசலாம் அவர்கள் கேட்டார்கள் என்னுடைய பேச்சை மற்றவர்கள் விளங்க வேண்டும் என்றால் என்னுடைய உள்ளம் விரிவான உள்ளதமாக இருக்க வேண்டும் என்று அவராக கேட்கிறார் கடைசியாக கேட்கிறார் ரப்பி ஜிதினி இறைவா எனக்கு அறிவால் அதிகரிப்பை தந்து விடுவாயாக அதிகரித்து விடுவாயாக ரப்பி சிதினி இறைவா எனக்கு அதிகரித்து விடு ஐல்மன் அறிவால் எனக்கு அறிவா அறிவால் கல்வியால் எனக்கு அதிகரித்து விடு என்று அவர் கேட்கிறார் எனவே உலகத்தில் மூச அலை சலாத் வசலாம் அவர்கள் நான் தான் அறிவாளி என்ற அளவுக்கு சொல்கிறதுக்கான காரணம் அவர் அல்லாவுடன் தொடர்பு இருந்தார் அப்பொழுது அவர் சொன்னதனால் அல்லாஹ் சொல்கிறான் உங்களை விட அறிவாளி இன்னொருத்தர் இருக்கிறார் என்று அவர்களை காட்டி கொடுக்கிறான் அவர்கள் சந்திக்கிறார்கள் எனவே அறிவு ஒருவர் உங்களை விட ஒருத்தரில் ஒரு ஒரு சிலருக்கு அறிவை அல்லாஹால கூட்டி தான் இருக்கிறான் அது அல்லாஹ் சொல்லுக்கிறான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பாக இருக்கிறது அல்லாஹனுடைய சிறப்பாக இருக்கிறது எனில் அதிலிருந்து நாம் பொறாமைப்படலாம் எப்பொழுது என்றால் மற்றவர்கள் பிரயோசனப்படுவதன் மூலம் எனவே அப்படியான ஒரு கூட்டத்தில் நானும் நீங்களும் ஆகிக்கொள்வதற்கு அல்லாஹு தலா ஆகியவருமான